வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் குரு பகவான் மே பதினைந்தாம் தேதி பயிற்சி ஆகிறார் அடுத்து ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி ஆகிறார் பதினைந்தாம் தேதி சூரியன் பயிற்சி ஆகிறார் ஏழாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் புதன் பகவான் பயிற்சி ஆகிறார் மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்ரன் பயிற்சி ஆகிறார் இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சி தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போது அடுத்து அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாக நிலவக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம் இந்த நாட்கள் மே நான்காம் தேதியிலிருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு இந்த நாட்கள்ல மக்கள் வந்து சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுல கொஞ்சம் தாமதிக்கணும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது திருமணங்கள் அடுத்து கிரக பிரவேசங்கள் வண்டி வாகனம் வாங்குறது அடுத்து உங்களுடைய வாஸ்து பூஜை செய்யறது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் ஆரம்பிக்க கூடாது இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதம் மிகவும் ஒரு அருமையான மாதமாக இருக்க போது கும்ப ராசி அன்பர்களுக்கு மே மாதம் உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகளும் அடுத்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகளும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் வர்றதுனால நிறைய பேருக்கு வெளிநாட்டு முயற்சிகள்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கும் போது உங்களுக்கு நல்ல வெளிநாட்டு நிறைய வெற்றிகள் தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது பொதுவாகவே இந்த கும்பராசி என்பர்கள் தான் எடுத்த விஷயத்துல ஒரு வெற்றி கிடைக்க வர போராடக்கூடியவர்கள் அதுக்காக நிறைய உழைக்கக்கூடியவர்களும் இந்த கும்பராசி என்பர்கள் தான் அந்த வெற்றியை அவர்கள் அடையாமல் விடவே மாட்டார்கள் அந்த அளவிற்கு இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய செயல்கள்ல ரொம்ப ஒரு நிதானத்தோடையும் நிறைய ஒரு விவேகத்தோடையும் செயல்படக்கூடியவர்கள் இந்த கும்ப ராசி என்பர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மே மாதத்துல இன்னும் சனி பகவான் பாத சனியாக உருவெடுத்து இருக்கிறார் அதனால ஏழரை சனியில கடைசி கட்டத்துல இருக்கக்கூடிய இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் நீங்க ஒரு சொந்தமாக சொத்து வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த சொத்துக்கள் மூலமாக நீங்க ஒரு பட்ஜெட் வச்சிருப்பீங்க முப்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம்னு ஒரு பட்ஜெட் வச்சிருப்பீங்க அது நீங்க நினைச்சதுக்கு ஒரு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும் அதனால எடுக்கக்கூடிய பட்ஜெட்டை கொஞ்சம் கம்மியா வைங்க அப்படின்னா தான் நீங்க நினைத்த ஒரு அளவை உண்டான ஒரு நேரமாக இருக்கும் விரை அதாவது செலவுகள் வந்து உங்க கையில இருந்து காசு பார்த்தீங்கன்னா தண்ணியா போயிட்டு இருக்கும் எவ்வளவு வருமானம் வந்தாலும் இந்த காலகட்டம் மே மாதத்துல பாத்தீங்கன்னா தண்ணியா கரையக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா மன ரீதியான குழப்பங்கள் நிறைய பேருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா இதனால் வரைக்கும் ஏற்பட்ட கஷ்டங்கள் ஒரு விதமாக இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு திடீர் திடீர்னு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் இந்த மே மாதத்திலேயே பாத்தீங்கன்னா திடீர்னு குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவுகள் வரலாம் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நிவர்த்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஏன்னா கும்ப ராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதியாக பட் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செல்றார் ஐந்தாம் இடம்ன்றது வந்து நிவர்த்தி தான் அதனால கும்பராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் வருமான ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி உறவுகள் ரீதியாகவும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு நிவர்த்தின்றது இந்த மாதத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் வெளிநாட்டு வெளிநாட்டு முயற்சிகள் நிறைய வெளிநாடுல வெளிநாடுன்னா வெளிநாடு மட்டும் கிடையாது நீங்க பிறந்த இடத்துல இருந்து வெளியூர் வெளி மாநிலம் அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு அலைச்சல்களை வச்சுக்கிட்டீங்கன்னா பெருமளவு இந்த பாதிப்புகள் எல்லாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு தெரியாது அடுத்து கடன் மூலமாக தொந்தரவுகள் இருக்குமா இந்த மே மாதத்துல ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாக்குகள் கொடுத்து அப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு இந்த மே மாதம் வரைக்கும் கொண்டு வந்திருப்பீங்க இந்த மே மாதத்துல நான் கொடுக்கலனா என்னுடைய நிலைமையே வேறு விதமாக ஆயிடும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் உங்களுடைய வாக்குகளை இந்த மாதத்துல கொஞ்சம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம் தான் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணம் கொடுக்க முடியாட்டிலும் கொஞ்சம் பணத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த கும்பராசி என்பர்களுக்கு தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது உங்களுடைய ஜாதகப்படி சிலையோ காலகட்டங்கள் இருந்தது அப்படின்னா இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய எதிர்மறையான பலன்கள் எதுவுமே ஒர்க் ஆகாது உங்களுக்கு நல்ல ஒரு ஜாதகப்படி தசாபுத்தி பலன்கள் நல்லா இருக்கு அப்படின்ற போது இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் உங்களுடைய குடும்பத்துல மேலும் மேலும் சுப நிகழ்ச்சிகள் திருமண தடைகள் எல்லாமே நீங்கி நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குடும்ப உறவுகள்ல நிறைய பற்றுதல்கள் பாசங்கள் நேசங்கள் எல்லாத்தையுமே அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் உங்களுடைய தசாபுத்தி படி நல்ல பலமான ஒரு தசாபுத்தி இருக்கு நல்ல யோகமான ஒரு தசாபுத்தி இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு அப்படியே மாறுதலான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் யோகமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கும் உங்களுடைய லாபாதிபதி புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசிர்வாதத்தின் காரணமாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை தொழில் சம்பந்தமாக சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் ரீதியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் நிறைய உழைங்க உடை விடாம உழைச்சிக்கிட்டே இருங்க அந்த உழைப்பு தான் உங்களை அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதுல இந்த மாதம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்கும் கும்பராசி பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில்ல நிறைய வளர்ச்சிகள் இருக்க போது அதுல உங்களுடைய மூன்றாம் நபர்களை யாரையுமே தொழில்ல கொண்டு வராதிங்க கும்பராசி பெண்கள் கொண்டு வந்தீங்கன்னா அங்க தேவையில்லாத தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதுலயும் ஆண்களாக இருந்தா கண்டிப்பா கொண்டே வரக்கூடாது வந்தீங்கன்னா அதுல இன்னும் தேவையில்லாத தொந்தரவுகள் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கும்பராசி பெண்களுக்கு இந்த மே மாதம் இருக்கும் மற்றபடி உங்களுடைய தொழில்ல நிறைய வளர்ச்சிகள் நிறைய அங்கீகாரங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நல்ல விற்பனை ஆகிறது கொண்டான ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த கும்பராசி பெண்களுக்கு இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி படி உங்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுட்டு விருப்பப்படுறவங்களும் உங்களுடைய சுய பலன்களை தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி பெயர் வைக்கணும் நியூமராலஜி பெயர் மாற்றம் செய்யணும் உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்திற்கு ஒரு பெயர் வைக்கணும் அப்படின்ற நினைக்கிறவங்களும் அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எனக்கு திருமணத்திற்காக ஏற்பாடு பண்றாங்க திருமணத்திற்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஜாதகம் அதற்கு உண்டான விவரங்கள் எல்லாமே தெரியப்படுத்துவோம் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்